Audio Jungle.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News27தமிழ் செய்திகள். அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News27தமிழ் செய்தி சேனலை பாருங்கள். வணக்கம். இன்றைய News27 செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. வத்தலகுண்டு மல்லனம்பட்டியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா வத்தலகுண்டு ஒன்றியம் மல்லனம்பட்டி ஊராட்சியில் வட்டாட்சியர் விஜயலட்சுமி தலைமையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மல்லனம்பட்டி ஊராட்சியை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை, மருத்துவத்துறை, சித்த மருத்துவம், ஆதி திராவிடர் நலத்துறை, சமூக நல பாதுகாப்புத்துறை, தொழிலாளர் நலத்துறை என சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு மனுக்கள் அளித்தனர். வத்தலகுண்டு திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் கனகத்துறை, வடக்கு ஒன்றிய செயலாளர் KP Murugan முன்னிலை வகித்தனர். தெற்கு ஒன்றிய செயலாளர் கனிக்குமார் வாழ்த்துரையாற்றினார். வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் குப்புசாமி, மணிமாற பாண்டியன் வரவேற்புரையாற்றினர். ஊராட்சி ஒன்றிய மேலாளர் புவனேஸ்வரி நன்றியுரையாற்றினார். ஊராட்சி செயலாளர் சங்கையா உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ஏற்பாடுகளை செய்திருந்தார்.